ஒரு காலத்தில் மலைகளுக்கே உயிர் இருந்த காலம், காற்றுக்கும் குரல் இருந்த காலம். அந்த காலத்தில் இமயமலை அருகே ஒரு சிறிய குடிலில் ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் கையில் செல்வமில்லை, அரசரின் ஆட்சி இல்லை. ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு பெரும் சக்தி இருந்தது. அவன் பெயர் போகர் சித்தர். போகர் சித்தர் மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் காலையில் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து ஆற்றில் குளிப்பார். நீரிடம் பேசுவார். நீ என் உடலை சுத்தமாக்குகிறாய், நான் இந்த உலகை சுத்தமாக்குவேன். காடுகளில் நடக்கும்போது ஒரு இலை கூட தேவையில்லாமல் பறிக்க மாட்டார். இதற்கும் உயிர் உண்டு என்று மதிப்பார். அவரது உணவு காடு தந்த கனிகள், கிழங்குகள், மூலிகைகள். சுவை முக்கியமில்லை, உடலின் சுத்தமே முக்கியம். இரவுகளில் ஒரு பாறை மீது அமர்ந்து வானத்தை பார்ப்பார். நட்சத்திரங்களிடம் பேசுவார். நீங்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் ஒரே ஒலி, மனிதனும் அப்படியே இருக்க வேண்டும். ஒருநாள் போகர் சித்தர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது அந்த இடம் முழுவதும் அமைதி பரவியது. அந்த அமைதிக்குள் ஒரு பெரும் குரல், போகரா! அவர் கண்களைத் திறந்தார். அவர் முன் சிவபெருமான். சிவன் கேட்டார், எல்லோரும் என்னிடம் முக்தி கேட்கிறார்கள், நீ என்ன கேட்கிறாய்? போகர் சித்தர் தலைவணங்கி சொன்னார், ஐயா, இந்த உலகம் நோயால் வாடுகிறது. மனிதன் பலவீனமாகிறான். அவர்களுக்கு மருந்து கொடுங்கள். சிவன் சிரித்தார். நீ வேறு விதமானவன். முக்தி வேண்டாம், மக்களின் நலன் வேண்டும். நீ என் சித்தர். அன்று சிவன் போகர் சித்தருக்கு ரசவாதம், காயகல்பம், உடலை வலுப்படுத்தும் யோகம், மரணத்தை தள்ளிப்போடும் அறிவு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். உடலை அறிந்தவன் மரணத்தையும் அறிந்தவன் என்றார் சிவன். பின்னர் சிவன் சொன்னார், என் மகன் முருகன் பழனி மலையில் நிற்கிறான். அவன் உலகத்துக்கே மருந்தாக இருக்க வேண்டும். நீ அதைச் செய்ய வேண்டும். போகர் சித்தர் பழனி மலையிற் சென்றார். முருகன் முன் நின்று, ஐயா, உங்கள் உடலை மருந்தாக மாற்றுகிறேன் என்றார். முருகன் புன்னகை செய்தான். போகர் சித்தர் காட்டுகள், மலைகள் அனைத்தையும் சுற்றி விஷமுள்ள மூலிகைகள், பாதகமான கனிமங்கள், ரசம், கந்தகம் எல்லாவற்றையும் சரியான அளவில் சேர்த்தார். அவற்றை தெய்வீக மூலிகைகளுடன் கலந்தார். அதிலிருந்து உருவான சிலைதான் பழனி முருகன். அது கல் அல்ல, அது மருந்து. ஆண்டுகள் சென்றன. போகர் சித்தர் உலகமெங்கும் பயணம் செய்தார். சீனாவில் மூலிகைகள் கற்றார். திபெத்தில் மன அறிவு கற்றார். அரேபியாவில் ரசவாதம் கற்றார். அவர் எங்கும் சொல்வது ஒன்றுதான்: உடல் வலுவாக இருந்தால்தான் ஆன்மா வலுவாக இருக்கும்.
ஒரு நாள் அவர் எதிர்காலத்தை பார்த்தார். மனிதன் இயந்திரங்களில் வாழும் காலம். வேகமான உணவு, வேகமான வாழ்க்கை, வேகமான மரணம். அவர் கண்களில் கண்ணீர். இந்த காலத்தில் சித்த மருத்துவம் மிகவும் தேவை. அவர் உடல் முதிர்ந்தது. ஆனால் அவரது பணி முடியவில்லை. ஓர் இரவு அவர் சொன்னார், இந்த உடல் போதும். ஆழ்ந்த யோகத்தில் சென்று தன் ஆன்மாவை மற்றொரு உடலுக்குள் அனுப்பினார். பழைய உடல் இறந்தது. ஆனால் போகர் சித்தர் இறக்கவில்லை. இன்றும் பழனி மலைகளிலும் இமயமலைகளிலும் போகரின் சுவாசம் இருக்கிறது என்று யோகிகள் சொல்கிறார்கள். சிவன் பார்க்கிறான், முருகன் காத்திருக்கிறான். போகர் இன்னும் இந்த உலகை காத்துக் கொண்டிருக்கிறார்.